வலுவான கூட்டணியாக இருக்கிறது வந்து தேர்தல் நெருங்கும்போது தான் தெரியும். எனக்கு இருக்கிற சந்தேகமாக தேர்தலில் நடக்குமாங்கிறது தான்.
ஏன் தேர்தல் நடக்கும்?
அதுக்கான அறிகுறிகளையே காணுமே. நாடாளுமன்றத்தில் நடந்த அந்த அத்துமீறல் அதுக்கான ஆரம்பம். நாடாளுமன்றத்தையே காக்க முடியாத அளவுக்கு நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு கொஷ கேள்விக்குறியாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஒரு அவசர நிலையை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவசர நிலையை அறிவிச்சிட்டு தேர்தலெல்லாம் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். இப்போ நான் வந்து திருப்பி திருப்பி சொன்னது ஓட்டிங் மிஷினில் வந்து ஃப்ராடு நடக்குதுன்னு நான் சொன்னது இன்றைக்கி அத்தனை கட்சிக்காரர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கல்ல, மத்திய பிரதேசத்துலேயும் முதல் எல்லா இடத்துலையும் ஓட்டிங் மிஷினை மாற்றுன்ற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு இயக்கமே ஆரம்பிக்க போகிறாங்க. ஓபிஎஸ்ஸை வந்து ரெண்டு கட்சி அவங்க நாலு பேரும் ஒன்றா சேரக்கூடாதுங்கிறதுல அவங்க குறியாக இருக்காங்க. நாலு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டா அவங்க கண்டிப்பாக தனியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் அவங்க கண்டிஷன் போடுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அவங்க நாலாக பிரித்து அவங்கள இது பண்ணி ஒரு தடவை வந்தாங்க பழனிசாமி பார்க்க வேண்டியது, ஒரு தடவை வந்தால் பன்னீர்செல்வத்தை பார்க்க வேண்டியது, ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறது கண்ணு கருத்துமாக இருக்காங்க. எதுக்குனாலும் என்னத்துக்கு எதுக்கு இப்போ பன்னீர்செல்வம் எதுக்கு அங்கே போய் அவரை பார்க்குறாரு? modi யை modi க்கு அவங்க கட்சிக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு எடுத்தாலும் பழனிசாமி என்னது டெல்லிக்கு போனார், டெல்லிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? தலைமை அங்கே கொடுத்துட்ட, உன் குடுமி அங்கே இருக்குது, நீ ஒன்று சும்மா உன்னை டம்மியாக வச்சுருக்காங்க. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தலைமைன்னு வச்சுருக்காங்க. எப்படி அண்ணாமலை இருக்காரோ அது மாதிரி நீ பழனிசாமி அவ்வளோ.
பிரதமர் modi அவர்கள் இன்னைக்கு தமிழகம் வருகை இருந்திருக்காரு, பல விஷயங்கள் குறித்து பேசியிருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. ஆனால் அந்த இந்தியா கூட்டணி, என்டிஏ கூட்டணி ஒரு பெரிய கிளாஷ் போயிட்டு இருந்தது. இப்போ அப்படியே அமைதியாக இருக்கிறார்களே. ஏன்னா நான்கு மாநில தேர்தல் ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்க. இப்போ எந்த அளவுக்கு இந்தியா கூட்டணி வலுவான ஒரு எதிர்கட்சி எதிரான ஒரு கூட்டணியாக இருக்கதா பார்க்குறீங்க?
வலுவான கூட்டணியாக இருக்கிறது வந்து தேர்தல் நெருங்கும்போது தான் தெரியும். எனக்கு இருக்கிற சந்தேகமாக தேர்தலில் நடக்குமாங்கிறது தான்.
ஏன் தேர்தல் நடக்கும்?
அதுக்கான அறிகுறிகளையே காணுமே.
இப்போ எப்படியும் மார்ச் அல்லது பிப்ரவரியில் அறிவித்து
அவர் அது பாஜக வந்து எந்த ஏற்பாடுகளையும் செய்கிற மாதிரியே தெரியலையே. அது செய்கிற மாதிரி தெரியலன்ற போது சந்தேகம் வருது, தேர்தல் நடக்க போகுதா இல்லையான்னு.
தேர்தல் நடக்காதுன்னா வேறு என்ன வழி ஐயா?
எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுவாங்கன்னு நாடாளுமன்றத்தில் நடந்த அந்த அத்துமீறல் அதுக்கான ஆரம்பம். நாடாளுமன்றத்தையே காக்க முடியாத அளவுக்கு நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு கொஷ கேள்விக்குறியாக இருக்குது. இந்த நேரத்தில் த வந்து ஒரு அவசர நிலையை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவசர நிலையை அறிவிச்சிட்டு தேர்தலெல்லாம் தள்ளி போ தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். நான் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மீண்டும் ஒரு அவசர நிலை பிரகடனம்.
அதுக்கு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு அதை அவசர நிலையை அறிவிச்சிட்டு இந்திரா காந்தி மாதிரி எலெக்ஷன் நடத்த மாட்டாங்க. modi யோ அமித்ஷாவோ யாரோ ஒருத்தர் சர்வாதிகாரி மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இது எப்படி ஒரே நாடு?
ஐயோ பார்த்துங்க, இதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது.
இப்போ அன்று நடந்த அன்று இந்திரா காந்தி அம்மையார் இருந்தபோது நடந்தது இப்போ நடப்பதற்கு
இந்திரா காந்தி வெளியே போனதுக்கு காரணம் நம்முடைய கப்பலை நம்முடைய கப்பல்கள் எதுவுமே எந்த துறைமுகத்திலையும் அனுமதிக்க முடியாதுன்ட்டாங்க.
மறுபடியும் தேர்தல் நடத்தி குடியரசாக நான் மாற்றுறேன்னா நீ சர்வாதிகாரம் ஆகிறத நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு உலக நாடுகள் சொன்னதுனால தான் அந்த மாதிரி பேசாமல் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த கப்பல் ஓட்டுறவங்களாம் நீங்கள் நானுமா ஓட்டுவோம், பெரும் கோட்டு தான் வச்சுருப்போம். அவங்களாம் வந்து விழுந்துட்டானுங்க. உன்னை நம்பி கொண்டு வச்சாக்க எங்கள் வயிற்றுலேயே அடிச்சுவிட்டு என்ன பண்ணுறது? அதில் தான் பேசாமல் எலெக்ஷன் அறிவித்து வெளியே போயிடுச்சு. அது மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி வந்து modi போகிற இடத்துல அவருக்கு எதிர்ப்பு வருது. ஆஸ்திரேலியா போகிறாரு, கோத்ரா ரயில் எரித்து கொண்டது இவர் தாங்கிறாங்க. பிரான்ஸுக்கு போகிறாரு, அங்கே வந்து மணிப்பூரில் நடக்கிற கொடுமைகளுக்கு இவர் தான் காரணங்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா போகிறாரு, வரவேறத்துக்கு ஒரு ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு உலகம் முழுதுலேயும் ஒரு நெகட்டிவ் மேனாக மாறிக்கிட்டு இருக்காரு.
ஆனா இந்தியா முழுக்க modi அலை வீசுதுங்கிறாங்களே ஐயா.
அது நீங்கள் எது சொல்கிறது தான். modi அலை வீசினாக்க ஏங்க இவ்வளோ தடுமாறுறாரு? modi அலை வீசினாக்கா இப்போ இந்த இந்த ரயிலெல்லாம் இப்போ இப்போ இந்த சமயத்தில் நிலத்துக்கு எது பண்ணணும்?
இப்ப இதை இரண்டா பார்க்கணும் ஐயா. இந்தியாவுக்குள் modi அலை, ஆனா வெளியிருந்து பார்ப்பதற்கு modi க்கு எதிரான அலை. அப்ப இதை கட்டமைக்கிறாங்களா இங்க உள்ள வந்து modi?
அப்போது ஆமாம், இன்றைக்கி மீடியா மீடியாக்கள் வந்து அந்த அவங்க அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்கிட்ட இருக்கிற மீடியாக்கள்லாம் அதை தூக்கி விடுது. அது அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பார்ப்பன ஊடகங்கள் கையில்.
அதை நான் சொல்ல மாட்டேன், சொன்னால் எங்களுக்கு சண்டைக்கு வருவாங்க. மூணு பர்சன்ட்டுக்காரங்க அவங்கக்கிட்ட இருக்குது, அவங்க அதெல்லாம் தூக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணுறது?
அப்ப ஆனா மக்களுடைய செல்வாக்கு என்ன? இப்ப நான்கு மாநில தேர்தல் முடிஞ்சது, அதோடைய முடிவுகள் நீங்க பார்த்திருப்பீங்க. அது ஒரு காங்கிரஸுக்கு ஒரு பின்னடைவா தான் பார்க்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும் பொழுது எலெக்ஷன் நடந்தாலுமே அங்க சத்தீஸ்கர்லயே விட்டாங்களே,
எப்படி பின்னடைவுன்னு எப்படி சொல்கிறீங்க? தெலுங்கானாவில் ஜெயிச்சாங்க இல்லையா?
ஒன்று தான் ஜெயிச்சாங்க. ஆனா மத்திய பிரதேசத்துல மீண்டும் வந்துட்டாங்க, ராஜஸ்தான்லயே மீண்டும் வந்துட்டாங்க.
சரி, மொத்த ஓட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் இல்லை, மொத்த ஓட்டு டோட்டல் ஓட்டுக்கு நம்பர் நம்பரை பர்சன்டேஜே வேணாம்.
பர்சன்டேஜா பார்க்கும்பொழுது வந்திருக்கு. ம், புரியுது.
பத்து லட்சம் ஓட்டு காங்கிரஸுக்கு அதிகமாக வருது. அதை சீட்டாக மாற்றுறதுக்கு அவங்களுக்கு தெரியலை. அதுதான் அதை இப்போ நான் வந்து திருப்பி திருப்பி சொன்னது, ஓட்டிங் மிஷினில் வந்து ஃப்ராடு நடக்குதுன்னு நான் சொன்னது இன்றைக்கி அத்தனை கட்சிக்காரர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கல்ல, மத்திய பிரதேசத்துலேயும் மொத்த எல்லா இடத்துலையும் ஓட்டிங் மிஷினை மாற்றுன்ற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு இயக்கமே ஆரம்பிக்க போகிறாங்க. ஓட்டு ஓட்டிங் மிஷின் வேண்டியதில்லை என்ன போகிறாங்க. ஓட்டிங் மிஷின் இருக்கிற வரையிலும் தேர்தல் ஆணையர் கையில் இருக்கிற வரையிலும் பாஜகவை தோற்கடிப்பது அவ்வளோ சுலபம் கிடையாது. நீங்கள் என்ன ஓட்டு வேணாலும் போட்டுங்க, இந்த சென்சாரை எடுத்துட்டு அந்த சென்சார் மாட்டினாக்கா நான் ஜெயித்தேன்.
அப்ப ஆனா இந்த நேரத்துல ஒரு கேள்வி ஐயா, ஓட்டு பெட்டி அவர்கள் கையில், இவிஎம் அவங்க கையில் அப்படிங்கும்போது எதற்காக கூட்டணிக்காக மெனக்கடணும், எதற்காக எதிர்கட்சிகளை பயமுறுத்தணும்?
நியாயப்படுத்த வேணாமா? இப்போ தெலுங்கானாவிலையும் இதுலேயும் ஏன் விட்டாங்க? தெற்கில் நமக்கு வரப்போகிறதில்ல நல்லா தெரியும். இதுக்கு மேலே பண்ணோம்னா அந்த ஃப்ராடுங்கிறது வெளியே வந்துடும். இப்போவே உத மத்திய பிரதேசத்தில் ராஜஸ்தானில் ஜெயிச்சது ஃப்ராடுங்கிறது வெளியே வந்துருச்சு. கருத்து கணிப்பு அவ்வளோ போட்டு கூட ஜெயிக்கிறேன்னா நீ ஃப்ராடு பண்ணேங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதை நியாயப்படுத்துறதுக்காக தான் இது பண்ணுறாங்க. தெ தெற்கு பகுதியில் என்ன ஒரு ஆளுநர் ரவி மாதிரி ஒரு ஆளை தூக்கி போட்டாங்க, முடிஞ்சு போகுது. யார் ஜெயிச்சா என்ன? அந்த தைரியத்தில் தான் அவங்க இருக்கு.
இப்ப அவங்க கிட்டத்தட்ட தெற்கு மாநிலங்களை பெருசா தென் தென் மாநிலங்களை கருத்து.
தென் மாவ மாநிலங்களை பற்றி அவங்க கவலையே படலைங்க. விந்திய மலைக்கு கீழே அவங்க வந்து பாஜக கவலையே படலை. அவங்க வந்து ஹிந்தி பேசுகிற அந்த ஏரியாவை கையில் வச்சுக்கிட்டாங்க. அதுதான் அவங்க அவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்க இன்றைக்கி விமர்சனம் அரசியல்வாதிகள், அரசியல் நோக்கர்கள்லாம். பாஜக is B J P is Regional party of Hindi speaking பீப்புளுங்கிறாங்க. ஹிந்தி பேசும் மாநிலத்தை சேர்ந்த ஒரு மாநில கட்சி அது அப்படின்னு. அது தேசிய கட்சி கிடையாது. காங்கிரஸுக்கு தாங்க கா காங்க காஷ்மீரில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரலும் வேட்பாளர்களை போடுற தகுதி காங்கிரஸுக்கு தான் இருக்குது. பிஜேபிக்கு எங்கே இருக்குது?
இப்போ இந்த நேரத்தில் இப்போ அடுத்த மாதத்தில் வந்து
மத்திய பிரதேசம் உத்தர இதில் தோத்தாங்கங்கிறது இருக்குது. தெலுங்கானாவில் தோல்வி என்ன சாதாரண தோல்வி அடைஞ்சிருக்காங்க, அட்ரஸ் இல்லாமல் தோத்துருக்கு. மணிப்பூரில் அந்த இதில் மிசோரமா ஏதோ அந்த ஒரு மிசோரமா இல்லை இப்போ எலெக்ஷன் நடந்தது மிசோரம்.
கலவரம், மணிப்பூர் கலவரமா? ஆமாம், அது
அவர் அவர் என்ன சொன்ன சீஃப் மினிஸ்டர், உன்னோட நான் ஏதாவது கூட்டத்தில் ப இது பண்ணால் கல் எடுத்து அடிப்பாங்கன்னாரு. அதுதான் modi செல்வாக்கு. செல்வாக்கு உயர்ந்திருக்குதுங்க, இதுதான் அவருடைய செல்வாக்கு.
இப்போ modi யின் செல்வாக்கு வடக்கில் வாழ்கிறது, தெற்கில் தேய்கிறது.
வடக்கில் வாழ்ந்தாக்க ஏங்க மிசோரம் போல் ஏங்க மணிப்பூர் கலவரத்துக்கு எட்டி கூட பார்க்கல?
அது வடகிழக்கு மாநிலத்தவர் தானே கண்டுக்கணும்.
அதான் அந்த பக்கமெல்லாம் இல்லை. அவர் அவர் இருக்கிறது இந்த மூணு மாநிலம் தாங்க. உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் கூட யோகி ஆதித்யநாத் சொன்னால் தான் இவர் போக முடியும், இல்லாட்டி அங்கேயும் இவர் போக முடியாது.
உத்தரப்பிரதேசம்.
குஜராத்தில் கொஞ்சம் இருக்கிறாரு, அவ்வளோதான். வேற எங்கே இருக்கிறார் அவர்?
இப்போ இந்த நேரத்தில் ராமர் கோயில் திறப்பு, இது எந்த அளவுக்கு அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ராமர் வந்து ராமரை இது பண்ணும்போதே உங்களுக்கு பரிதாபம்னு தான் அர்த்தம், வேற என்ன சொல்ல முடியும்? ராமர் தன்னை காப்பாற்றிக்க முடியாத ஆள், கட்ட பொண்டாட்டியோட கடைசி வரலும் வாழல. சொந்த பெ பெத்த பசங்களே வந்து அடையாளம் தெரியாமல், அப்பங்கிறது அடையாளம் தெரியாமல் அடித்து துரத்தி சரயு நதியில் தற்கொலை பண்ணி செத்தவன் அந்த ஆள். அந்த ஆளை கடவுளாக கும்பிட்டாக்க எப்படி உருப்பட முடியும்? அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். கும்பிட்ற கடவுள் கூட சரியா இல்லை, சொந்த காலில் நிற்க தெரியாத ஒரு ஆசாமி அந்த அந்த ஆளை பிடிச்சிக்கிட்டு கடவுள்னு சொல்லிட்டு தான் சிரிப்பு தான் வருது.
ஆனால் அந்த கோயில் திறப்பு தேர்தலில் பெரிதளவில் எதிரொலிக்கும்ங்கிற ஒரு
அது அங்கே இருக்கவனுங்களுக்கு ராமன் பெரிய ஆள், அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதை தான் அவங்க கேஷ் பண்ணுறாங்க, அதுக்கு தான் அதை அதை காட்டுறாங்க. துபாயில் கூட போய் கோயில் தானே கட்டுறாங்க, ராமர் கோயில் தானே கட்டுறாங்க. அவ்வளோதான் அவங்க புத்திக்கு, அதுக்கு மேலே எட்டாது. துபாயில் போய் ஆயில் இருக்கிற எண்ணெய் கிணறுகளை வாங்குறதுக்கோ இதுக்கோ இது பண்ணி நம்முடைய பெட்ரோல் இதை வந்து நம்ம இது பண்ணலான்னு நினைக்கிறத விட்டுட்டு ராமர் கோயில் கட்டி சுண்டல் கொடுக்குறாங்கிற ஆளுங்களை போய் வச்சுக்கிட்டு ஆட்சியில் வச்சுருக்கீங்க, என்ன பண்ணுறது?
ஆனால் அப்படி இருக்கவர்கள் நீங்கள் இப்படி விமர்சனம் செய்கிற அவர்களே தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் அப்படிங்கிற ஒரு சில பேச்சு.
நான் தான் சொல்கிறேன்ல, தேர்தலா இது தேர்தல் ஆணைய ஆணையம் கையில் இருக்கிற வரையிலும் இவிஎம் கையில் இருக்கிற வரையிலும் அவங்கள தோக்கடிக்கிறது கஷ்டம்.
இவிஎம்
அது இரண்டும் இல்லாமல் நீங்கள் தேர்தல் நடத்தி பாருங்கள், ஒரு சீட்டில் கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. தெலுங்கானாவில் என்ன செ பார்த்தீங்கல்ல, அவங்களுக்கு செல்வாக்கு இல்லாத இடத்துல எப்படி தோக்குறாங்க பார்த்தீங்கல்ல. சாதாரண தோல்வி இல்லையா, கா அது லிஸ்ட்லேயே காணும், அவங்க பேரே இல்லை, சுயேட்சைகளை கிளப்பிட்டாங்க.
ஒரு புறம் அதை வைத்து ஜெயிக்கிறார்கள் ஒன்று, இன்னொன்று அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு இங்கே என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது தான். இப்போ இங்கு தமிழகத்தில் என்ன மாதிரியான ஒரு கூட்டணியை ஏற்படுத்த போகிறாங்க? ஏன்னா ஓபிஎஸ் அவர்களுடைய மீட்டிங் முன்பு அவர் டைம் கேட்டு கொடுக்கல, ஆனால் இன்று அவர் சந்திச்சிருக்காரு போல இருக்கு ஐயா.
ஸோ ஓபிஎஸ்ஸை வந்து ரெண்டு கட்சி அவங்க நாலு பேரும் ஒன்றா சேரக்கூடாதுங்கிறதுல அவங்க குறியாக இருக்காங்க.
ம்
நாலு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டா அவங்க கண்டிப்பாக தனியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் அவங்க கண்டிஷன் போடுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது, நிபந்தனைகள் விதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அவங்க நாலாக பிரித்து அவங்கள இது பண்ணி ஒரு தடவை வந்தாங்க பழனிசாமி பார்க்க வேண்டியது, ஒரு தடவை வந்தால் பன்னீர்செல்வத்தை பார்க்க வேண்டியது, ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறது கண்ணு கருத்துமாக இருக்காங்க. இவங்களும் அதை வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரத்துக்கு விளையாட முடியுமோ விளையாடிட்டு இருக்காங்க. இவங்களும் சாதாரணமாக நினைக்காதீங்க, ரெய்டெல்லாம் நடக்காம பார்த்துக்கிறாங்கல்ல, அந்த சாமர்த்தியம் இருக்குதுல்ல.
ஆனால் பழனிசாமி இதுக்கு அவர்கள் வந்து இதுக்கப்புறம் திட்டவட்டமாக கூட்டணி கிடையாதுங்கிற,
அதெல்லாம் நீங்கள் அதை பேச்சே எடுக்காதீங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க தான் அவங்க. பாஜகவுடைய தென்ன தமிழ்நாட்டு ரெண்டு கிளை, ஒன்று வந்து பாஜக வந்து பழ அவர் பேர் என்ன அண்ணாமலை தலைமையில் இருக்கிற பாஜக, இன்னொன்று வந்து பழனிசாமி தலைமையில் இருக்கிற பாஜக. அதுக்கு பேர் அதிமுகன்னு பேர்.
அப்போ கூட்டணி முறிவுன்னு சொன்னதெல்லாம்
கூட்டணியாவது கீட்டணியாவது வேறு கட்சியாக இருந்தாலும் இங்கே கூட்டணி வைக்கலாம், ஒரே கட்சியில் எப்படி கூட்டணி? பழனிசாமி இன்னொரு பிரிவுக்கு இந்த எம்ஜிஆர் ரசிகர் மன்றம்னு வச்சிருப்பாள் அதிமுகவில், அது அதிமுக தானே. அது மாதிரி தான் பாஜக ஒன்று அதிமுக ஒன்று, ரெண்டும் பாஜக தான். எதுக்குனாலும் என்னத்துக்கு எதுக்கு இப்போ பன்னீர்செல்வம் எதுக்கு அங்கே போய் அவரை பார்க்குறாரு modi யை? modi க்கு அவங்க கட்சிக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு எடுத்தாலும் பழனிசாமி என்னது டெல்லிக்கு போனார், டெல்லிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? தலைமை அங்கே கொடுத்துட்ட, உன் குடுமி அங்கே இருக்குது, நீ ஒன்று சும்மா உன்னை டம்மியாக வச்சுருக்காங்க, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தலைமைன்னு வச்சுருக்காங்க. எப்படி அண்ணாமலை இருக்காரோ அது மாதிரி நீ பழனிசாமி, அவ்வளோதான். பழனிசாமி அண்ணாமலை வந்ததுக்கு பழனிசாமி காணாமல் போயிட்டார்,
அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு அதிமுக பெரிதளவில் வீக்க வீக்காயிருச்சுங்கிறீங்க.
காணாமல் போயிட்டாங்க. இல்லையே இல்லையே இன்னைக்கு பாவா அண்ணாமலையை பற்றி நீங்கள் பேசின அளவுக்கு பழனிசாமி பற்றி பேசவே இல்லை. அப்படி ஒரு கட்சி இருக்கிறதாவே தெரியும்.
இப்போ அண்ணாமலையோட அந்த அக்ரஷன் பாலிடிக்ஸ் வந்து இப்போ சமீப காலமாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கே, அது காரணம் என்ன?
இருந்த கட்சியில் உறுப்பினர்கள் இருந்தாலும் வரும். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு சோறு போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு, செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. பொதுக்குழுக்கு இதுக்குழுங்கிற பேரில் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் இருக்காங்க. வேறு யார் இருக்கா அவர்கிட்ட? ஒரு போராட்டம் உண்டா? ஒரு பொதுக்கூட்டம் உண்டா? ஒரு என்ன நடத்தினார் பழனிசாமி? ஒரு எதிர்கட்சிங்கிற முறையில் என்ன நடத்தினார்? அண்ணாமலை கூட ஒரு வேன்லேயே ஒரு நடைப்பயணம் போனார்.
என்ஆர்டிஎன் மக்கள் நடந்த
அதான் வேன்லேயே போனார். நடைப்பயணம் வந்து காரில் போன ஒரே ஆள் அவர் தான்.
நடைப்பயணம்னு சொன்னாங்க ஐயா,
ஆமாம், அதை காரில் போன நடைப்பயணம் ரெண்டு அடி நடந்துட்டு உடனே காரில் உட்காந்து ஏர் கண்டிஷன் வேனில் போனார். கார் வேனில் போயிட்டு இருந்தார்.
அது தேர்தலில் எதிரொலிக்குமாயா?
ஏங்க உங்களையே நான் சட்டம் பண்ணல, நீங்கள் ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்கணுங்கிற அவசியம் இருந்தாலும் இதெல்லாம் வந்து தேர்தலை இது தேர்தலை என்னத்தை எதிரொலிக்கும்? தேர்தலே கிடையாதுன்னு திரும்பி திரும்பி பேசிக்கிட்டு இருக்கு.
ஆனால் இப்போ இந்த தேர்தல் இல்லைங்கும்பொழுது நீங்கள் ஒரு வார்த்தையை சொன்னீங்க, எமர்ஜென்சி டிக்ளேர் அன்று இந்திரா காந்தி. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் எமர்ஜென்சி டிக்ளேர் அப்போ உங்களுக்கு நிறைய அனுபவம் இருந்திருக்குமே, அது குறித்து ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பகிர்ந்து.
அதனால் கடைசி நேரத்தில் வந்து என்னை கைது பண்ணுறதுக்கான இதெல்லாம் வந்தது.
ஏன்னா அப்போ உங்கள் அண்ணன் வந்து மந்திரியாக இருந்தார்.
எதை எதிர்த்து தான் நின்னோம். எதிர்த்து நின்ன போது எனக்கு வந்து why you should not be prosecuted and அப்படின்னு வந்தது. கையில் ஆர்டர் வாங்குகிறேன். ஒரு மா ஒரு ரெண்டு மாதம் டைம் கொடுத்தாங்க பதில் கொடுக்குறதுக்கு. அடுத்த மாதமே எமர்ஜென்சி வித்ட்ரா ஆச்சு. அதுக்கு அடுத்த மாதம் எலெக்ஷன் நடந்து இந்திரா காந்தி தோற்று போயிட்டாங்க. நான் தான் சொன்னேன், என் மேலே கை வச்சா இந்திரா காந்தியை தோப்பாங்க.
அன்றைய தினம் நடந்த நிகழ்வுகள் ஏதாவது உங்களுக்கு நினைவு இருக்கா?
நிறையா இருக்குது. அது நீங்கள் பேசணும், நீங்கள் தனியாக தான் தான் நிறைய
தனியா தனியா பேசும் அளவிற்கு பெரிய நிறைய.
நிறையா இருக்குது.
சரிங்க. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இப்போ இந்த அமலாக்கத்துறை ரைடு மீண்டும் வேறு சில அமைச்சர்களுக்கு குறிவைக்கிறதா பாஜக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தேர்தல் நெருங்க நெருங்க பா பாஜக இல்லாத மா மாநிலங்களில் இந்த ரெய்டெல்லாம் நடந்து தான் தீரும்.
மூத்த அமைச்சர்களுக்கு அடுத்து இப்போ குறி இருக்கிறது
நான் முதல்ல சொல்லிங்க, லிஸ்ட் கொடுத்துருக்கேனே. K K N Nehru, E va Velu, Erode Muthusamy, Sekar Babu, இவங்க இவங்கெல்லாம் வந்து அப்புறம் பொன்முடி பொன்முடி பிடிச்சிட்டாங்க.
பொன்முடி.
யாரெல்லாம் வந்து தேர்தலில் வந்து விற்பனர்களாக இருக்காங்களோ, அவங்க சொன்னால் நடக்குங்கிற மாதிரி ஆட்கள் எல்லாம், சக்தி வாய்ந்த ஆட்கள் எல்லாம் அவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. இதுக்கு அடுத்து அப்படி கே என் நேரு மேலே எடுப்பாங்க. அதான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா திருச்சி மாவட்டமே அவர் கையில் இருக்குது. அதே மாதிரி தான் e va velu Tiruvannamalai மாவட்டம், அவங்களே அவங்க எல்லாம் நடவடிக்கை வரும். ஈரோடு முத்துசாமி அடித்து நிமித்திட்டு போகிற ஆசாமி, அதனால் அவங்க மேலாம் இருக்கும். அவங்களாம் எதிர்பார்த்துக்கணும், அவங்களாம் ரெடியாக இருக்கும்.
தேர்தல் நெருங்க நெருங்க பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அரசியலில் காத்திருக்குங்கிறது மட்டும்தான்.
சுவாரஸ்யம் இல்லை, இதை நடக்க போகிறது இதுதான் நடக்க போகுது. சீரியல் பார்க்குற மாதிரி தான், ஒரே சீரியல் ஒரே கதையை தான் எல்லா சீரியல்லையும் காட்டிக்கிட்டு இருக்கிறான். வெவ்வேறு ஆளுங்க இருக்காங்கிறத தவிர வேறு என்ன இருக்குது? இதான் இப்போ பார்க்குறேன், எல்லா சீரியல்லையும் கார் ஆக்சிடென்ட்டாகி ம மனசு குழம்பு கிடக்கிற கதையை தான் எல்லா சீரியல்லையும் இருக்குது.
சரிங்கய்யா, தேர்தல் நெருங்கட்டும், என்ன மாதிரியான அரசியல் மாற்றம் வருதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.